அனைவருக்கும் வணக்கம். மனிதர்களின் ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பு எது என்று வினவப்பட்ட போது சற்றும் யோசிக்காமல் புத்தகம் என்று பதிலளித்தாராம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அந்த வகையில் பொதட்டூர்பேட்டை மங்கலங்கிழார் பகுதி நேர நூலகத்திற்கு ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பிலான புத்தகங்களையும் மர அலமாரிகளையும் வழங்கவிருக்கிறார்கள். இப்புத்தகங்களை வழங்கவிருப்பவர்கள் டாக்டர் திரு கே பி ஆனந்த் அவர்கள், அரிக்கேன் அறக்கட்டளை, சென்னை, மற்றும் திரு மா பி சிவானந்தம் அவர்கள், தலைமை ஆசிரியர் ஓய்வு, அரக்கோணம். மேலும் இவ்விழாவை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பொதட்டூர்பேட்டை அரசு பெண்கள் மற்றும் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு மங்கலங்கிழார் தமிழ் விருதும் பரிசு தொகையும் வழங்கவிருக்கிறது. மற்றும் பாசறை இரு திங்கள் இதழ் பத்தாம் ஆண்டு வெளிவருவதை ஒட்டி இதழாசிரியர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் விதமாக பாராட்டு விழா நடைபெறவிருக்கிறது. இவ்விழா ஆசிரியர் மங்கலங்கிழார் கல்வி அறக்கட்டளை பொதட்டூர்பேட்டையில் இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறவிருக்கிறது. எனவே அனைவரும் இவ்விழாவில் பங்கேற்று சிறப்பிக்குமாறு வருக வருக என வரவேற்கிறோம்.